வெங்கடேஸ்வர சுவாமி எப்போ எந்த ரூபத்துல வந்து darisanam கொடுப்பாருன்றத சொல்லவே முடியாது. சாமியோட லீலைகள் எல்லாமே விசித்திரமா இருக்கும். செருப்பு தைக்கிற ஒருத்தருக்காக சாமியே மாறு வேஷத்துல வந்து darisanam கொடுத்திருக்காரு. சாமியோட ஆசீர்வாதம் கிடைக்க தங்கமோ வைரமோ காணிக்கையா போடணுன்றது அவசியம் இல்லை. பக்தியோட சாமியை வழிபட்ட செருப்பு தைக்கிற தொழில் செஞ்ச ஒருத்தருக்கு சாமி darisanam கொடுத்திருக்காரு. இந்த கதை உண்மைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா சில பேர் பொய்ன்னு சொல்றாங்க. உண்மையோ பொய்யோ இந்த கதையை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க. முன்னொரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல மாலா சந்திதிக்கின்றவரு செருப்பு தைக்கிற தொழில் பண்ணிட்டு இருந்தாரு. அவரு நேர்மையானவரு. தினமும் சாமியோட நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே எல்லா வேலைகளையும் செய்வாரு. திருமலைக்கு போய் சாமியோட தரிசனத்தை பார்க்கணுன்றது அவரோட ரொம்ப நாள் ஆசை. ஆனா அவருக்கு வருமானம் கம்மியா இருந்தது. நாள் முழுக்க வேலை பார்த்தாலும் கிடைக்கிற கம்மி வருமானத்திலையும் ஸ்ரீனிவாச பக்தர் யாராவது பார்த்தாருன்னா அவங்களுக்கு சாப்பாடு வழங்குவாரு. இப்படி பசியோட இருக்கிற பக்தருக்கு சாப்பாடு வழங்குறது மூலியமா சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்ச திருப்தியை அவர் அடைஞ்சிட்டு இருந்தாரு. இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சாமி ஒரு நாளைக்கு அவருக்கு பரீட்சை வைக்கலான்னுட்டு மாறு ரூபத்துல கிழிஞ்சு போன ஆடைகளை போட்டுட்டு அவரோட செருப்பை மாலா கிட்ட தைக்க கொடுத்தாரு. காசு கொடுக்கற நேரத்துல சாமி அவர்கிட்ட போய்,
ஐயா, நான் ரொம்ப ஏழைங்க ஐயா. செருப்பு தைக்கிறதுக்கு கூலி கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்ல. நான் பரம ஏழை ஐயா
அப்படின்னு சாமி சொன்னாரு. அப்ப மாலா அவர்கிட்ட, ஐயா பரவாயில்ல ஐயா, உங்ககிட்ட என்ன இருக்கோ உங்களுக்கு என்ன விருப்பப்படுறீங்களோ அதை கொடுங்கன்னுட்டு சொன்னாரு. சாமி அவர்கிட்ட இருந்த ஒரு பைசாவை எடுத்து மாலா கிட்ட கொடுத்தாரு. அப்ப மாலா சாமி கிட்ட,
ஐயா ஒரு நிமிஷம், நீங்க எங்க போறீங்கன்னுட்டு தெரியாது. நான் தினமும் ஸ்ரீனிவாசரோட பெயர்ல யாராவது ஒரு பக்தருக்கு சாப்பாடு வழங்குவேன். என்னோட அன்பை ஏத்துக்கிட்டு நான் போடுற சாப்பாடை நீங்க ஏத்துக்கிறீங்களா ஐயா?
சாமியும் சரின்னு சொன்னாரு. மாலா முதல்ல சாப்பாட சாமிக்கு பரிமாறிட்டு அவரு சாப்பிடலான்னுட்டு உட்கார்ந்த போது வாசல்ல ஒருத்தர் வந்து, ஐயா எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ஏதாவது இருந்தா கொடுக்குறீங்களான்னுட்டு கேட்டாரு. மாலா அவரு சாப்பிட இருந்த சாப்பாட பசியோட வந்து அந்த பக்தருக்கு கொடுத்தாரு. இன்னொன்னு ஒருத்தர் வாசல்ல வந்து, ஐயா நான் ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வரேன், எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, ரொம்ப பசியா இருக்குன்னுட்டு அவரு சொன்னாரு. அவருக்கு சாப்பாடு போட மாலா கிட்ட எதுவும் இல்ல. அன்னைக்கு சம்பாரிச்ச காசை வச்சு சாப்பாடு செஞ்சு மாலா அவருக்கும் சாப்பாடு போட்டாரு. அப்ப அந்த வழியா போயிட்டு இருந்த நிறைய பேரு இங்க அன்னதானம் போடுறாங்கன்னுட்டு மாலா கிட்ட வந்து எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னுட்டு கேட்டாங்க. மாலா என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் திருமலைக்கு போகணும்னு சேர்த்து வச்சிருந்த எல்லா காசையும் எடுத்து சாப்பாடு செஞ்சு அங்க வர எல்லாருக்குமே சாப்பாடு வழங்கிட்டு இருந்தாரு. இப்படி எல்லா காசும் கரைஞ்சு போயிடுச்சு.
ஆனாலும் இன்னும் நிறைய பேர் வந்துட்டே இருந்தாங்க. ஐயா எனக்கு பசிக்குது சாப்பிட கொடுங்கன்னுட்டு கேட்டுட்டே இருந்தாங்க. அப்ப மாறு வேஷத்துல இருந்த சுவாமி அவர்கிட்ட வந்து,
என்னோட கால்கள்ல இருக்க செருப்பை வித்து அதுல வர காசுல எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க.
மாலாக்கு அவரோட விருந்தாளியோட செருப்பை விற்க இஷ்டமே இல்லைனாலும் அவர் சொன்னதுனால மாலா அந்த செருப்பை எடுத்துக்கிட்டு போய் ஒருத்தர்கிட்ட விற்கிறாரு. அந்த செருப்போட விலை மதிப்பு ரொம்பவும் அதிகமா இருந்தது. மாலாக்கு நிறைய காசு கிடைச்சது. அந்த காசு வச்சு ஒரு பெரிய பானையில கஞ்சி காய்ச்சுறாரு. அங்க வர நிறைய பேருக்கும் பக்தர்களுக்கும் மாலா கஞ்சும் சாப்பாடும் கொடுக்கறாரு. இப்படி நிறைய பேர் வந்தும் கூட கஞ்சி அதுல இருந்து காலி ஆகல. அப்படி நூத்தி எட்டு பேர் வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட எல்லாருமே வாழை இலை கீழே ஒரு தங்க காசை வச்சுட்டு போனாங்க. இலையை எடுக்கலாம் போன மாலாக்கு காசு இருந்ததை பார்த்து ஆச்சரியமா இருந்தது. அவருக்கு ஒன்னும் புரியல. சாப்பிட்டவங்களும் அங்க இல்ல. அப்பதான் மாலாக்கு எல்லாமே புரிஞ்சுது. நூத்தி எட்டு ரூபத்திலயும் அங்க சாப்பிட வந்தது சாக்ஷாத் ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமின்னு. மாலாவோட கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீரே வந்தது. என்ன மாதிரி செருப்பு தைக்கிற ஒருத்தருக்காக சாமியே நேர்ல வந்திருக்காரா அப்படின்னு சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் மாலா சாமி சாமின்னு சாமிய எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாரு. ஆனா சாமி அங்க இல்ல. அன்னில இருந்து மாலா ஒரு துறவியா மாறிட்டாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு சாமியோட காலணிகள் பத்தி மாலாக்கு ஞாபகம் வருது. நூத்தி எட்டு பொற்காசுகளை கொடுத்து அந்த காலணிகளை வாங்குறாரு மாலா. அதை ரொம்ப அழகா தயாரிச்சு ஒரு பையில போட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. அவரு திருமலையை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தாரு. எதுக்காக திருமலைக்கு போறாரு, ஏன் போறாருன்னு தெரியாம நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்படி நடந்து நடந்து மோக்கால பர்வதம் கிட்ட மாலா வராரு. அங்க மோக்கால பர்வதம்ல அவரு மாதிரியே செருப்பு தைக்கிற ஒருத்தர் அவர் கைகள்ல இருக்க செருப்பு மாதிரியே வச்சுட்டு இருந்ததை பார்த்தாரு. மாலாக்கு ஆச்சரியமா இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நடந்த கதை எல்லாத்தையும் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டதும் ரெண்டு பேர் கதையும் ஒரே மாதிரி இருக்கு, இது எல்லாம் சாமியோட லீலைன்னுட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப சாக்ஷாத் ஸ்ரீ வெங்கடாஜலபதியே அவங்க முன்னாடி வந்து,
உங்களது பக்தியை பார்த்து நான் மெய் சிலிர்ந்து விட்டேன். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள்
அப்படின்னு சாமி கேட்டோன்னே ரெண்டு பேரும் ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. சாமிய பார்த்து ஆனந்தத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த கண்ணீரோட, சாமி உங்களோட தரிசனத்தையே நாங்க பார்த்துட்டோம், இதை விட எங்களுக்கு என்ன வேணும் சாமி, எப்பயும் உங்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தாலே போதும்னுட்டு சொன்னாங்க. அவங்களோட அன்பையும் குணத்தையும் பார்த்த சாமிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்களுக்கு மோட்சத்தை பிரசாதமா கொடுத்தாரு. அவங்க எப்படிப்பட்ட பக்தர்களா இருந்தா சாமியே அவங்களுக்கு darisanam கொடுத்திருப்பாரு. சாமிக்கு தங்கம், வெள்ளி, காசுகள் இதெல்லாம் உண்டியல்ல போடணுன்றது அவசியம் இல்லைங்க. உண்மையான அன்போட பக்தியோட நல்லவங்களா இருந்தோம்னா சாமி என்னைக்குமே நம்ம கூட இருப்பாரு.
அதுக்கப்புறமா கூட ரெண்டு செருப்பு தைக்கிற குடும்பத்துல இருந்தும் இன்னி வரைக்கும் திருமலைக்கு ஒவ்வொரு செருப்பு வரும்னுட்டு சொல்றாங்க. அந்த ரெண்டு செருப்பையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது ரெண்டு செருப்புமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் உண்மையிலேயே நடந்துச்சான்னு நிறைய பேரை கேட்டும் போது அந்த மாதிரி எதுவும் நடக்கலன்னுட்டு நிறைய பேர் சொன்னாங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியலங்க. உண்மையிலேயே இந்த கதை நடந்திருந்து ஒருவேளை சாமி எங்க மூலியமா உங்களுக்கு தெரிவிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஓம் நமோ வெங்கடேசாய.